வணக்கம், நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். இந்த தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை headache டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டைப்ஸில் வந்து நமக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். நம்ம உடலில் எப்படி எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த தலைவலி அப்படின்னு சொல்கிற பிரச்சனை. இது ஏற்படுவதற்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் headache வந்தால் உடனே ஒரு பெயின் கில்லரை நான் போடுறேன், ஸோ அப் எப்போல்லாம் எனக்கு தலைவலி பிரச்சனை இருக்கோ அப்பப்போ ஒரு பெயின் கில்லர் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களாக இதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம உடல்ல நமக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை குடல் சம்பந்தப்பட்ட அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பாதிப்புகள், இந்த மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தலைவலி ஏற்படுவதற்கு காரணங்கள் பொதுவாக பார்த்தோம்னா கண்ணில் நமக்கு ஏதாவது நரம்பு பிரச்சனையோ இல்லை பார்வை குறைபாடு இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை சரியாக கவனிக்காமல் இருந்துட்டோம்னா தலைவலி வரும். ஸோ இது பர்டிகுலராக பார்த்தோம்னா பின்னாடி நம்ம ஆக்சிபிட்டல் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்கன்போ ஸ்கல் போனில் பின்னாடி சைடில் இருக்கக்கூடிய பின் மண்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ரொம்ப வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவே பார்த்தோம்னா இரவு சரியாக உறக்கம் இல்லாமல் இருந்தாலும் நமக்கு தலைபாரம் அதனோடு சேர்ந்து பின்மண்டையும் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷன் ஆகிறோம், பிபி இருக்குது, நம்ம உடலில் அதிகமான உஷ்ணம் இருக்குது அப்படின்னா ஸோ முன்னேற்றியில் வலி இருக்கும். இதுவே நமக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட அது கழுத்துகளில் இருக்கக்கூடிய நரம்புகளில் வலி ஏற்படுது, இல்லை இந்த மாதிரி நமக்கு ரத்த ஓட்டம் சரியா இல்லை, அதிகமான டென்ஷன் இருக்குது, சாப்பிட்ட உணவு நமக்கு சரியா செரிமானம் ஆகலை, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது. கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தாலோ இல்லை கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லுவோம், வயிற்று பகுதியில் அதிகமான வாயு சேர்ந்து வரக்கூடிய தலைவலி. ஸோ அஜீரணம் இருந்தாலும் மலச்சிக்கல் இருந்தாலும் கண்டிப்பாக தலைவலி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தலைவலி பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு பக்கம் காதுக்கு மேற்பக்கம், அதாவது காதுக்கு மேலே வந்து ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். இது பெரும்பாலும் பார்த்தோம்னா முன்னேற்றி வலி தான் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தலைவலி அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் நம்ம தலையில இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாலோ இல்லை தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் குறையும் பொழுதோ இல்லை ஆக்சிஜன் லெவல் நம்ம உடல்லையே குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்லேயும் நமக்கு அதிகமாக இந்த தலைவலி சார்ந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இரவு தூங்காமல் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிற நபர்களுக்கு, அதிகமாக ஸ்க்ரீன் பார்க்குறோம் இல்லைங்களா, ஸோ அந்த டிஜிட்டல் ஸ்க்ரீன்ஸ் வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தலைவலி பிரச்சனை இருக்கலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கும் தலைவலி ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி தலைவலி ஏற்படக்கூடிய சமயங்களில் எப்படி நம்ம அதை வந்து பெயின் கில்லர்ஸ் இல்லாமல் பக்க விளைவுகள் இல்லாமல் இயற்கை மருந்துகள் மூலம் நம்ம சரி செய்யலாம், பார்த்துக்கலாம். பெண்களுக்கு இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு மூன்று நாள் ஒரு வாரம் முன்னாடியே தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக இந்த தலைவலி இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் தானாக ம சரி செட்டில் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது வந்து எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி தலைவலி ஏற்படலாம். இல்லை தானாக நம்ம உடலில் பித்தம் அதிகமாகும் பொழுதோ, உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுதோ, சாப்பிட்ற உணவு சரியாமல் இருக்கும் பொழுதோ தலைவலி வந்துச்சுன்னா ஒரு இரண்டு நாட்களாவது தொடர்ந்து இருக்கும். ஒரு சிலர் வந்து அதிகமாக வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு, ஸோ வாந்தி எடுத்த பிறகு எனக்கு தலைவலி அப்படியே குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை வருட கணக்கில் அவதிப்படுறவங்களும் இருக்காங்க. இப்போ இந்த headache அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கிறவங்க என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவத்தில் இந்த எண்ணெய் குளியல் பல நோய்களுக்கு ஒரு தீர்வு தருதுன்னு சொல்லலாம். ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலோ, முக்கியமாக மூட்டு வலி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், மூட்டு வலி இருக்கா உடனே வந்து தைலம் போடலாம், ஈஸியாக நமக்கு வந்து ரெக்கவரி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த எண்ணெய் குளியல் ஒவ்வொரு நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி, அதுவுமே வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று தோடங்களுக்கு ஏற்ற மாதிரியும் எண்ணெய்கள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அதை அடிப்படையாக வைத்து எண்ணெய் குளியல் எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த தலைவலி, உடல்ல இருக்கக்கூடிய எந்த வலியாக இருந்தாலும் சரியாகுது. ஸோ இதற்கு வந்து பார்த்தோம்னா துளசி தைலம் நமக்கே தெரியும். துளசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சர்வ ரோக நிவாரணி, ஒரு முக்கியமான சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காயகற்ப மூலிகை. இந்த மூலிகையை பயன்படுத்தி செய்யக்கூடிய தைல வகை இருக்கு. ஸோ இந்த தைலம் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம தலையில இருக்கக்கூடிய தலைபாரம், அதிகமான தலைவலி, சைனசைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இதனாலையும் தலைவலி இருக்கும். அதிகமான கபம் நம்ம தலையில சேரும் பொழுதும் சைனசைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை. ஸோ இதனாலையும் நமக்கு தலைவலி இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த துளசி தைலம் பயன்படுது. இதை ரொம்ப சிம்பிளாக வீட்லேயும் நம்ம செய்யலாம். இல்லை சித்த மருந்தகங்களில் துளசி தைலம் அவைலபிளாக இருக்கும், இதுவும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இந்த துளசி தைலம் தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கணும். இந்த மாதிரி வாரம் இரண்டு முறை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான வலிகள், கபம் சார்ந்த பிரச்சனைகள் குணமாகுது. இந்த துளசி தைலம் எப்படி செய்யணும்னு சொல்றேன். தேவையான அளவுக்கு நமக்கு துளசி திருநீற்று பச்சிலை இலைகள் வந்து எடுத்துக்கணும். ஸோ துளசி இலைகள் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதனுடைய சம அளவுக்கு திருநீற்று பச்சிலை அப்படின்ற இலைகள், ஸோ இது ரெண்டுமே அரைச்சி எடுத்து வச்சுட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சணும். இதனோட சில மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சுக்கு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், லவங்கப்பட்டை, இது எல்லாமே சேர்த்து, ஏன்னா ஒரு பத்து பத்து கிராம் எல்லா மூலிகையும் நல்லா அரைச்சி இதனோட சேர்த்து நல்லெண்ணெயில் காய்ச்சணும். ஸோ நல்லெண்ணெயில் காய்ச்சி தைலமாக எடுக்கும்பொழுது இந்த தைலத்தை வாரம் இரண்டு முறை நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஸோ தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்ம தலைக்கு குளிக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான வலிகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப தலைவலி இருக்குங்க, எனக்கு சரியாகவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தைலம் துளசி தைலத்தை நம்ம பயன்படுத்தி வாரம் இரண்டு முறை நம்ம தலைக்கு குளிச்சுக்கிட்டே வரும்போது அதிகமான வலியானது குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம்? தலைவலி இருக்கா? நான் சொன்ன மாதிரி இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், இல்லைன்னா அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தலைவலி ஏற்படலாம். அப்போ இந்த மலச்சிக்கலை சரி செய்யறதுக்கு இரவு தூங்கும் பொழுது முக்கியமாக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். என்னன்னா நிலாவரை சூரணம் சித்த மருத்துவத்தில் இருக்கு. இந்த நிலாவரை சூரணம் அரை ஸ்பூன், இதனோட கடுக்காய் பொடி அரை ஸ்பூன். இது ரெண்டுமே இல்லைன்னா திரிஃபலா சூரணம் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா வெந்நீரில் கலந்து நைட்டு தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை நம்ம குடிச்சிட்டு வரணும். இது குடிக்கும்போது இது வந்து மைல்டு லாக்ஸேட்டிவ் அப்படின்னு சொல்லலாம், மலம் இலக்கி. ஸோ காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும். இல்லைங்க எனக்கு கொஞ்ச நாளாகவே இல்லை ரொம்ப நாட்களாகவே மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து இந்த மலச்சிக்கலை சரி செய்யறதுக்கான வழிமுறையை என்னன்னு பார்க்கலாம். இந்த முறை வந்து காலையில் ஏதாவது ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்பொழுது காலையில் இதை பயன்படுத்தலாம். என்னென்னா ஒரு இருபது எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெய், நூறு எம்எல் அளவுக்கு வெந்நீர் எடுத்துக்கணும். ஸோ நூறு எம்எல் அளவுக்கு வெந்நீரில் இருபது எம்எல் அளவுக்கு நமக்கு விளக்கெண்ணெய், அதாவது சிற்றாமணக்கு எண்ணெய் எடுத்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலாவாரை பொடி கலந்து காலையிலே இதை குடிக்கணும். குடிக்கும்பொழுது என்ன ஆகும்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நமக்கு இரண்டு அல்லது மூன்று முறை லூஸ் மோஷன் போகும். இது வந்து சுகபேதி முறை தான், வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணலாம். பட் இது ப்ரெக்னென்சி டைம்லேயோ இல்லை நமக்கு வந்து சுகர், பிபி இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இல்லை ஏற்கனவே சிகிச்சை முறைகள் இருந்தால் மருத்துவர் ஆலோசனைப்படி இதை எடுத்துக்கலாம். மற்றபடி ஹெல்த்தியாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இரண்டு மூன்று முறை நமக்கு பேதியான பிறகு வயிறு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னோம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அடுத்த நாள்ல இருந்தே நம்ம உடல் ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு. ஸோ இந்த ஸ்டொமக் வாஷ் மெத்தட் லைட்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது தலைவலி, சருமம் சார்ந்த பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ தலைவலி இருந்ததுன்னா நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு ஒரு மாத்திரை சித்த மருத்துவத்தில் இருக்கு. ஒரு இரண்டு டேப்லெட் எடுத்து வெந்நீரில் நல்லா கலந்து தலையில பத்து போட்டுட்டு வரலாம். ஸோ இது எல்லாமே இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் ஸோ தலைவலி இருக்குன்னா அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய எளிய சித்த மருத்துவ முறைகள் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு சித்த மருத்துவ குறிப்பில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.